الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் புனிதமான ரமலானுடைய மாதத்தினுடைய மூன்று நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு நாலாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அந்த தொழுகையிலே ஓதப்பட்ட அனைத்து இறை வசனங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டு அதற்குண்டான நிரப்பமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய காலங்களிலே எல்லா நோன்புகளையும் அமல்களையும் ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, குர்ஆனிலே நாலாவது சூரா சூரத்து நிசா. நிசா என்றால் பெண்கள் என்று பொருள். பெண்களுக்கென்று அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை ஒதுக்கி அதற்குள்ளே பெண்களுக்கு உரித்தான உரிமைகள், அவர்களுடைய கடமைகள், அவர்களுக்குண்டான அனைத்து விதமான திருமண சட்டங்கள், சொத்து விவரங்கள் போன்ற பல்வேறு தகவல்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாக்குள்ளே அல்லாஹ் உள்ளடக்கி வைத்திருக்கின்றான். அதனால்தான் சொல்லுவார்கள், திருமணம் முடிக்கக்கூடிய மணமகள்கள் பெண்கள் கண்டிப்பாக சூரத்து நிசாவை நீங்கள் படித்தாக வேண்டும் என்று சொல்லுவார்கள். என்ன காரணம் என்றால், அதற்குள்ளே எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும் அல்லாஹ் உள்ளே தெளிவாக அல்லாஹ் உள்ளடக்கி வைத்திருக்கின்றான். ஒரு பெண் சூரத்து நிசாவையும் சூரா யூசுஃபையும் படித்துவிட்டு அதோடு இந்த இரண்டிற்கும் மிக முக்கியமாக தலைவியாக இருக்கக்கூடிய சூரத்து நூர் அப்படிங்கிற அந்த மூன்று சூறாக்களையும் ஒரு பெண்மணி படித்துவிட்டு அவள் மணமகனுடைய கரத்தை பிடித்தால் அந்த வாழ்க்கை, அந்த குடும்பம் இன்பமாக இருக்கும் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லித்தரும். அந்த அளவிற்கு அழகான விஷயங்களை, வாழ்க்கை தத்துவங்களை உள்ளடக்கிய சூறாக்களில் ஒன்று சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய பெண்கள். இதிலே அல்லாஹ் ஒரு ஆயத்தை நமக்கு அழகான முறையில் அறிமுகம் செய்து தருவான். அற்புதமான ஆயத்து. வைதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா அவு ருத்தூஹா இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷையின் ஹசீபா. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உங்களுக்கு காணிக்கை கொடுக்கப்பட்டால், அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு காணிக்கை கொடுக்கப்பட்டால் அதற்கு பகரமாக அதைவிட சிறந்த காணிக்கையை அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள்.
சொல்கிறான் ரப்பு. அப்படி சிறந்த காணிக்கையை அவர்களுக்கு உங்களால் கொடுக்க முடியவில்லை என்றால் கொடுத்த அளவிற்காவது நீங்கள் கொடுங்கள் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்கிறான். காணிக்கைனா என்ன என்பதை இந்த ஆயத்தினுடைய விரிவுரையிலே நமக்கு சொல்லும் பொழுது, நீங்கள் நினைப்பதை போன்று பொன்னோ பொருளோ மற்ற இதர பல ஹதியா அன்பளிப்புகளோ அதல்ல. காணிக்கை என்பது நீங்கள் முகமலர்ச்சியோடு ஒரு முஃமினை, ஒரு முஃமினத்தான ஒரு தன்னுடைய மனைவியை, சகோதரியை பார்த்து சொல்லக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதுதான் காணிக்கை என்பதாக சொல்லுவார்கள். அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஆயத்தில் அல்லாஹ் எதை சொல்கிறான் அப்படின்னா, சலாம் நீங்கள் சொன்னீங்க, உங்களுக்கு ஒருவர் சலாம் சொன்னால் அவருக்கு நீங்கள் அதைவிட சிறந்த பதிலை நீங்கள் கொடுங்கள். அப்படி சிறந்த பதிலை அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியவில்லை என்றால் கொடுத்த அளவிற்காவது நீங்கள் திருப்பி கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சிறந்த பதில் என்றால் என்னங்க? இப்போ ஒருத்தர் நமக்கு சலாம் சொல்கிறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து நம்ம எப்படி பதில் சொல்லணும்? சிறந்த பதிலாக இருந்தால் அவர் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி முடிச்சிட்டாரு, அவருக்கு நம்ம சிறந்த பதில் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லா. இந்த ரஹ்மத்துல்லா என்பது சிறந்தது, கூடுதலான ஒரு வார்த்தை, அதை நம்ம சேர்த்து சொல்லணும். இன்னொருத்தர் சலாம் சொல்கிறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லா அப்படிங்கிறாரு. அவர் சொல்லும் பொழுதே சிறந்ததை சேர்த்து சொல்கிறாரு. சரி, அவருக்கு நம்ம சிறந்த பதிலை கொடுக்க வேண்டும். எப்படி? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொன்னவருக்கு வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து அப்படிங்கிற அந்த பரக்காத்துஹு என்பதை சேர்த்து சொல்லணும். சரி, வ ரஹ்மத்துல்லா வ பரக்காத்துஹு உங்களால் சொல்ல முடியவில்லை என்றாலும் சலாத்திற்கு பதில் சொல்லுவது வாஜிப், பாங்குக்கு பதில் சொல்லுவது வாஜிப். அந்த அடிப்படையில் சலாம் எந்த அளவிற்கு சொல்கிறாரோ அந்த அளவிற்காவது நீங்கள் திருப்பி அவருக்கு பதில் கொடுத்து விடுங்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக நமக்கு சொல்கிறான். இந்த சலாம் இருக்குல்லவா, இந்த சலாமை அல்லாஹ் முதல் முதலில் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு மந்திர சொல் இந்த அஸ்ஸலாமு அலைக்கும். ஆதம் நபியை அல்லாஹ் படைத்ததற்கு பிறகு எழுந்தார்கள். அவரிடத்தில் அல்லாஹ் சொன்னான், மலாய்க்கத்மார்களுக்கு நீங்கள் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற காணிக்கையை சமர்ப்பணம் செய்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சென்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக முதல் முதலாக அல்லாஹ் கற்றுக் கொடுத்து அதை வாங்கி மலக்குமார்களுக்கு பயன்படுத்தி அற்புதமான சொல்லுதான் இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலாய்க்கத்மார்கள் பதில் சொன்னார்கள். அந்த பதிலை வந்து அல்லாஹ்விடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற இந்த வார்த்தை இருக்குல்லவா, சாதாரண வார்த்தை அல்ல. இந்த வார்த்தையால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மூன்று. வார்த்தையால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மூன்று. அந்த மூன்றையும் நான் சொல்கிறேன். அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நம்ம சிந்தனையிலே போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சலாமை காலையில் சொல்லலாம், மதியம் சொல்லலாம், இரவுல சொல்லலாம். குட் நைட்டை காலையில் சொல்ல முடியாது.
குட் ஆஃப்டர்நூவை இரவுல சொல்ல முடியாது, குட் மார்னிங்கை நைட்டு சொல்ல முடியாது, அதை அப்பத்தான் சொல்ல முடியும், சரியா? ஆனால் சலாமுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் காலையில், மாலையில், மதியம், இரவு எல்லா நேரங்கள்லையும் இந்த சலாமை நீங்கள் பயன்படுத்தி சொல்லலாம். ஒன்று, இதுவே பெரிய அற்புதம் இல்லையா? பெரிய ஆச்சரியம் இல்லையா? ரெண்டாவது, இந்த சலாமை எல்லா இடத்துலையும் சொல்லலாம், எல்லா இடத்துலையும் சொல்லலாம். நீங்கள் ஆங்கிலத்தில் மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த வாழ்த்து செய்திகளை எல்லா இடங்கள்லையும் சொல்ல முடியாது. ஒரு மரண வீட்டுக்கு போய் குட் மார்னிங் அப்படின்னு நீங்கள் உள்ளே நுழைய முடியுமா? அதிகாலையில் அறிவு கெட்டவனாக இருப்பான் போல், எப்படி இருக்கும் நம்ம சூழ்நிலை, வந்து இவன் good morning, good afternoon, good நைட்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மரண வீட்டில் போய் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுங்கள், வலைக்கும் அஸ்ஸலாம் என்ற பதிலும் உங்களுக்கு என்ன ஆகும்? அழகான முறையில் வரும். அப்போ எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நாம் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அழகான சொல் இந்த அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சொல்லுக்கு என்னங்க பொருள் அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற இந்த சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மூன்று பலன்கள், பிறருக்கு கிடைக்கக்கூடிய மூன்று பலன்கள். முதல் பலன் என்ன தெரியுமா? ஒருவர் ஒரு நபருக்கு சலாம் சொல்கின்ற பொழுது அந்த சலாமை வாழ்த்தாக, துவாவாக அவர் வெளிப்படுத்துகின்றார். சாந்தியும் சமாதானமும் உங்களின் மீது நிலவட்டுமாக, சாந்தியும் சமாதானமும் உங்களின் மீது நிலவட்டுமாக. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அறிமுக வார்த்தையை எந்த மதமாவது சொல்லி கொடுத்துருக்குமா சொல்லுங்க? நம்ம மார்க்கத்தில் மட்டும்தான் அறிமுக வார்த்தை. நம்ம ஃபோனை எடுத்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்லணும் இல்லையா? ஃபோனை எடுத்த உடனே இப்படி சொல்லக்கூடாது. என்னை கண்டுபிடிச்சிரு பார்ப்போம், நான் யாருன்னு தெரியுதா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு கால் பண்ணுறான்னு வைங்களேன், இதுவும் நடக்கும். ஃபோன்லேயே இந்த சண்டை. நம்ம பல வேலைகளில் இருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு ஜாபிர் ரலியல்லாஹு போகிறாங்க. போயிட்டு சலாம் சொன்னாங்க. சலாம் சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லிட்டு யாருன்னு கேட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நான் தான் அப்படின்னாங்க. என்ன சொன்னாங்க? நான் தான் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதவை திறந்துட்டு நான் தான்டா யாரு அப்படின்னு வந்து பார்த்தாங்க ஜாபிர் ரலியல்லாஹு. அப்போவே கண்டிச்சாங்க, இந்த நான் தான் அப்படிங்கிறத சொல்லாதீங்க, அப்படி சொல்லக்கூடாது. வந்த நபர் யார் அப்படிங்கிற பேரை குறிப்பிட்டு சொல்லணும், அறிமுகம் சொல்லணும். நமக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி வந்து நம்மளுடைய நண்பரே நம்ம கால் பண்ணாலும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் கண்டுபிடிச்சிரு பார்ப்போம் நான் தான் அப்படிங்கிறது, இதெல்லாம் கூடவே கூடாது. நம்ம சொல்லிடணும், பேரை சொல்லி தான் அறிமுகப்படுத்தணும். அப்போ முதல் சொல் அறிமுக சொல் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை எல்லா நேரங்களையும் நம்ம சொல்லிட்டு தான் நம்ம போகணும். இதனால் கிடைக்கக்கூடிய முதல் பலன் என்ன அப்படின்னா, வாழ்த்தும் துவாவும் நமக்கும் பிறருக்கும் கிடைக்கிறது. இது முதல் பலன். வாழ்த்தும் கிடைக்கிறது, துவாவும் கிடைக்கிறது. இது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான முறையில் இந்த சலாம் என்பது உங்களுக்கு பிரார்த்தனையாக, துவாவாக, வாழ்த்தாக இருக்கிறது என்பதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லித் தர்றாங்க. ரெண்டாவது பலன் இந்த சலாத்தின் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா, பரக்கத்து நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல அழகாக சொல்லுவான், தெளிவாக அழகான முறையில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். எப்படி? வைதா தகல்தும் புயூத்தன் ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும். பரக்கத் என்ற வார்த்தையை அல்லாஹ் இந்த ஆயத்தில் பயன்படுத்துகிறான். நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா சலாத்தோடு நீங்கள் உள்ளே நுழையுங்க. அப்படி சலாத்தோடு நீங்கள் நுழைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த வீட்டிலே இருப்பவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்கின்றான் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ சலாத்தால் கிடைக்கக்கூடிய ரெண்டாவது பலன் என்ன? நமக்கு வந்து பரக்கத்து கிடைக்குது. அந்த பரக்கத்து கிடைச்சிட்டாலே போதுங்க. ஆயிலில் பரக்கத்து, ரிசுக்கில் பரக்கத்து, உணவுல பரக்கத்து, இருப்பிடத்தில் பரக்கத்து, மனைவி மக்கள் விஷயத்தில் பரக்கத்து, சொந்த பந்தங்களில் பரக்கத்து, வியாபாரத்தில் பரக்கத்து, பார்வையில் பரக்கத்து, ஆரோக்கியத்தில் பரக்கத்து, எல்லாமே ஒட்டுமொத்தமாக அதற்குள்ள உள்ளடக்கம் வந்துவிடும் இல்லையா? அந்த பரக்கத்து இந்த சலாத்தின் மூலியமாக பிறருக்கும் நமக்கும் கிடைக்குது என்பதாக மார்க்கம் சொல்லுது. மூணாவதாக இந்த சலாத்தின் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான பலாபலன் என்னவென்றால், உள்ளத்திலே இருக்கக்கூடிய குரோதங்கள், விரோதங்கள், பாரங்கள் எல்லாம் அகன்று ஒரு அன்பையும் ஒரு சமத்துவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வேலையை இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் பார்க்கிறது என்பதாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. எப்படிங்க அது கிளப்புது? உள்ளத்தில் உள்ள பாரத்தையும் குரோதத்தையும் எப்படி கிளப்புது? நமக்கு பிடிக்காதவங்க அல்லது நம்மளை பிடிக்காதவங்க அடிக்கடி அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா, நீங்கள் வெறும் சலாமை மட்டும் அவங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருங்களேன், ஒன்றுமே சொல்ல வேணாம். நல்லா இருக்கலாம் நல்லா இல்லையெல்லாம் அதெல்லாம் அப்புறம். அவர் நமக்கு முன்னாடி ஒருத்தர் வர்றாரு, நம்ம அவர்கிட்ட பேசலை அல்லது அவர் நம்மள்கிட்ட பேசலை, அவரை பார்த்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போங்க. அவருக்கு பதில் சொல்கிறாரு சொல்லலை. நீங்கள் இப்படியே ஒரு மாதம் கண்டினியூவாக சொல்லிட்டு போனீங்கன்னா ரெண்டாவது மாதம் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த குரோதத்தையும் விரோதத்தையும் அல்லாஹ் அகற்றி விடுவான். என்னடா இது, இவனோட இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்துட்டோமே, குரோத விரோதமாக இருந்துட்டனே, எப்போ பார்த்தாலும் நமக்கு முன்னாடி வந்தாலும் சலாம் சொல்லிட்டு போயிடுறானே, சரி நம்ம மன்னிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு அந்த பண்பை அல்லாஹ் ஜலசானத்தில் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் போடுகின்றான். அப்போ சலாத்தால் கிடைக்கக்கூடிய மூன்று பலாபலன்கள்: ஒன்று வாழ்த்து துவா, ரெண்டு பரக்கத்து, மூணாவது விரோத குரோதங்களை அகற்றி அந்த அன்பு, அந்த சமத்துவம், அந்த ஒற்றுமை, அந்த சகோதரத்துவம் இவைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேலை செய்யக்கூடிய ஆயுதமாக இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் இருக்கிறது என்பதை இந்த ஆயத்தின் மூலியமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சலாத்தை அதிகமாக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.